அவன் என்ன செய்யறது? ஒரே அடையாளம், நீ என்னவாக இரு, ஆனால் மொழியால் இனத்தால் தமிழனாக இரு என்று உணர்வு. ஒரு எளிய மகன் திரைப்படம் எடுத்து பிழைக்க பரமக்குடியிலிருந்து வண்டியேறி போன ஒரு மகன், இந்த கட்சிகளில் எல்லா கூட்டங்களிலும் ஏறி பேசிய மகன், சாதாரண மகன், வீழ்த்தப்பட்ட இடத்தில் எந்த இடத்தில் வீழ்ந்தோம் என்று பல லட்சக்கணக்கான என் இனத்தின் பிணத்திற்கிடையே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் நானும் என் தம்பி தங்கைகளும். தாலாட்டு கேட்டு வளரவில்லை என் தாய்மார்களே, என் தாய் தங்கைகள் அக்கா தங்கைகளின் ஒப்பாரியின் ஓலத்தில் வளர்ந்தவர்கள், அழுகையிலும் அரற்றலிலும் கேட்டு கேட்டு வளர்ந்தவர்கள், ரத்தத்திலும் கண்ணீரிலும் கருக்கொண்டு வளர்ந்த பிள்ளைகள். எழுந்தோம். என்ன முடிவெடுத்தோம்? என் மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல, என் உணவை நானே எடுத்து உண்பது போல, என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது. என் பயணம் என் கால்களை நம்பித்தான், அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்து ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கினோம். சிரித்தார்கள். சினிமா எடுக்கிற சின்ன பையன் சீமான் தான் கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டியிட வருகிற போது இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். இப்போது வென்று விடுவார்களா என்று கேட்கிறார்கள். அப்போது இருக்கிறார்களா, இதெல்லாம் ஒரு கட்சியா என்று கேட்டார்கள். தனித்து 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 நின்று தோற்றதற்கு தோல்விக்கு கவலைப்படாமல் முதல் முறை செய்கிறது முயற்சி, தோற்று போகிறோம். இரண்டாம் முறை செய்வது விடாமுயற்சி, மூன்றாம் முறை செய்வது விடாமுயற்சி, தொடர்ந்து செய்வதற்கு பெயர் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கொண்டு தொடர்ந்து களத்திலே நின்று நின்று இந்தியாவை யார் ஆள்வதிலே இந்த மகன் போட்டியிலே இல்லை. நான் இந்திய நாட்டின் பிரதம வேட்பாளரும் இல்லை. சாதாரண பிள்ளைகள், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல, வாக்குக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, யாரும் யாருக்கும் தெரியாது. ஒரு அமைச்சர் மகன், அவருடைய மகன், முதலமைச்சர் வாரிசு, இதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன பசங்க. மைக்குன்னு ஒரு சின்னத்தை கொடுத்தான், அது வேற வச்சு இந்த சின்னத்தை எடுத்துட்டான். எட்டாவது பெட்டி ஏழாவது பெட்டியில இவன். ஆனா என்னைய தேடி, இந்த எளிய பிள்ளைகளை தேடி முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்க போட்டு மூணாவது பெரிய கட்சியாக்கி அங்கீகாரம், register, not register party, recognised party ஆகினா, பதிவு செய்யப்பட்ட கட்சி அல்ல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி ஆகினா.
அவ எப்படி இழந்து விட்ட மக்கள், அரசியல் அதிகாரத்தை இழந்து விட்ட மக்கள், அதிகாரமற்ற அவன் நிலத்திலேயே அடிமையாக வாழ்கிற மக்கள், அவனுக்குத்தான் உரிமையை கேட்டு போராடுகிற மக்களின் உணர்வும் வலியும் தெரியும். அதனால்தான் உங்கள் மகன் உங்களுக்காக காலையில் இருந்து இதே இந்த மாநாட்டிற்காக ஒரு நாளை ஒதுக்கி ஒவ்வொரு மணித்துளியும் எனக்கு உயிர் துளி தேர்தல் நேரத்தில் உங்களுக்காக என்றால், இழந்தவனுக்குத்தான் இழப்பின் அருமை தெரியும், வலி அடிபட்டவனுக்குத்தான் வலி தெரியும். அப்படி வலி உணர்ந்து நிற்கிற எனக்குத்தான் உங்களின் மொழியும் வலியும் தெரியும். எனக்கு சின்ன வயதிலிருந்தே உறவு. எங்க ஊர் பரமக்குடியில் ஆற்றுக்கு இந்த பக்கம் இங்க எமனேஸ்வரத்தில் இருக்கிற எல்லா மக்களும் Sowrastra மக்கள் தான். நாங்கள உறவு வைத்து எங்களுடைய அரிசி, காய்கறி, முருங்கைக்காய் எல்லாம் எங்கள் வீட்டில் கொடுப்போம். அவங்க நம்ம முதலாளி தான் கூப்பிடுவோம், எங்கள் செல்லம்மா என்னை மருமகனேன்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க வீட்டில இருந்து எங்களுக்கு உடைகள் எல்லாம், பணம், தீபா பொங்கலுக்கு எல்லாம் எங்களுக்கு அப்படி ஒரு ப உறவை பேணுகிற ஒரு உறவு எங்களுக்குள்ள இருந்துச்சு. அது காலகட்டத்தில் என் தம்பி ஆனந்த் சொல்வது போல அரசியல் இருந்து அப்படி அமைதியாயிடுச்சு. உங்களுக்கு தெரியுமா என் உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, எஸ் ஆர் ராதா அவர்கள், நான் வந்து சின்னவனா ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிக்கும் போது என்னுடைய அப்பா பேராசிரியர் மணி அவர்கள் மூலமாக என் தம்பி ஆனந்துக்கு தெரியும். தொடர்புல வந்து என்னோட பல முறை அலை தொடர்புல பேசி எனக்கு ஆலோசனை கொடுத்து என்னை வாழ்த்தினார்கள், நீ நல்லபடியாக வர வேண்டும். அப்போது தெரியாத அவருடைய அருமை தோழர் எங்க மாமா காளிமுத்து அவர்களுடைய மகளை நான் மணந்து மருமகனாக அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் என்னை வாழ்த்தினார். பெருமை இருக்கிறது. இவ்வளவு பெரிய பெருமைக்குரிய முன்னோர்கள் படத்திலே இந்த தமிழ் பேரினம் மறக்க முடியாத ஒரு பெருமகன் டி எம் சவுந்தரராஜன் என்கிற ஒரு பெருமகன். பல தமிழர்கள் தமிழ் உச்சரிப்பை கற்றுக்கொண்டதே அந்த பேராசிரியரிடத்தில் தான். கடைசி தமிழன் உள்ளாய் அவன் காதுகளில் டி எம் சவுந்தரராஜன் என்கிற அந்த தேனிசை குரல், இன்னிசை குரல், அவர் குரல் கேட்டு கேட்டுக்கொண்டே கேட்டுக்கொண்டே அவர் பாடாத பாக்களா புழுக்களாக நெளிந்து கொண்டிருந்தவரை அவருடைய குரலால் எழுச்சியூட்டி எழுப்பிய பெருமகன்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா Madurai மிட்டு சுந்தரபாண்டியன்ல தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். அந்த பாட்டை எங்களுக்குனே எங்க ஐயா முத்துலிங்கம் எழுதுனது மாதிரியும் எங்களுக்காகவே அவர் பாடியது போலவும் தோணும். அப்படிப்பட்ட பெருமக்கள் எல்லாம் பிறந்த ஒரு இனக்கூட்டத்தில் நமக்கென்று ஒரு அரசியல் அதிகாரம் இல்லை என்று நீங்கள் வருந்த தேவையும் இல்லை, அது அவசியம் இல்லை. நீ சொன்னாங்க கட்சியில என் தம்பி என் மகன் பிரசாத் சொன்னா அரசியல் கட்சியில இடம் இல்லைன்னு, நீங்க வர்றதில்லை. அதனால நாங்க எல்லாருக்கும் இருகரமும் விரித்து தான் அழைக்கிறோம். உங்களுக்கு ஒன்றை புரிஞ்சுக்கணும், ஒன்றை புரிஞ்சுக்கணும் என் அன்பிற்குரியவர்களே, பேரன்பு மிக்க பெருமதிப்பிற்குரிய என் சொந்தங்களே, நீங்க ஒன்றை புரிஞ்சுக்கணும். முதல்ல தமிழர்கள் அப்படிங்கிறது, தமிழ் அப்படிங்கிறது என்னன்னா அது ஒரு பேரன்பின் தாய், பேரன்பின் தாய். நீங்கள் சீனன் எழுந்து, சீனர்கள் என் மொழி தெரியாதவன் ஊமை என்று சொன்னான். ஆங்கிலேயன் எழுந்து என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன் என்று சொன்னான். அரேபியர்கள் எழுந்து எங்கள் மொழி தெரியாதவர்கள் பிசாசு சாத்தான் என்று சொன்னான். என்னுடைய முன்னவன் கணியன் பூங்குன்றன் எழுந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். எல்லாம் என் நிலம், வாழ்கிற எல்லா மணி மானுடர்களும் என் உறவுகள் என்று அழைத்தான். தமிழ் மட்டும்தான் பேரன்பு கொண்ட உலகத்தை ஆறத்தழுவி நேசித்தது. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்களுக்கும் என்று பாடியது வள்ளுவம் தான். வள்ளுவம் திருக்குறள் தந்த வள்ளுவ பெருமகனார் தான். பகுத்துண்டு பல் உறவுகள் பல் மனிதர்கள் அப்படி பாடல, பல் உயிர்கள் ஓம்புக என உயிர்மை நேயன் தமிழன். இதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிந்து கொள்ளணும். உலகம் தழுவி வள்ளுவன் முதல் கம்பன் முதல் கபிலன் முதல் இளங்கு எல்லோரும் உலகு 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 என்று உலகம் தழுவி நேசித்தவர்கள் தமிழர். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடுகிறான் என்றால் காக்கையும் குருவியையும் பேரன்பு கொண்டு நேசித்த பெருமக்கள் சக மனிதர்களை நேசிக்க மாட்டார்கள் என்று என்பது பெரிய பிழை. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பயிருக்கு உயிர் இருக்குது என்று வாடி நின்ற வள்ளலாரின் வாரிசுகள் சக சொந்தங்களை நேசிக்க மாட்டார்கள், வெறுப்பார்கள் என்று எண்ணுவது பெரிய பிழை. பாரடா உன் மானுட பரப்பை மானுட சமுத்திரம் நான் என்று கூவு என்றான் புரட்சி பாவலன் பாரதிதாசன். மானுட சமுத்திரமே நான் என்று கூவுன்னா அப்படிப்பட்ட ஒரு பேரன்பு மிக்க தமிழ் தாயினுடைய பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் சக மனிதர்களை, என் தம்பியிடம் கேளுங்கள், நீங்கள் வலைகளில் தட்டி பாருங்கள், மரத்திற்கு மாநாடு போட்டேன், மரத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறான் சீமான் என்று சிரித்தார்கள். அந்த அந்த மரம் மண்டைன்னு சொன்னது கூட மரம் கோச்சுக்கிடுச்சு. ஏய், எனக்கு அறிவு இருக்குடா, உங்களுக்கு தான்டா ஒண்ணும் இல்லை, நீங்க திட்டும் போது ஏன்டா என் பேரை சொல்றீங்கன்னு கூட நீங்க எல்லாம் கவனிங்க. மரம் என்றால் என்னவென்று தெரியாதவர்களை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள்? மரத்திற்கு மாநாடு போட்டேன், ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டேன், மலைக்கு Manaadu போட்டேன், ஆற்றுக்கு Manaadu போட்டேன், கடலுக்கு Manaadu போட்டேன், தண்ணீருக்கு Manaadu போட்டேன். ஆடு மாடு புல்லு பூண்டு நாய் நரி கொக்கு குருவி காடு மலையெல்லாம் நேசிக்கிற இந்த பிள்ளைகள் சக உறவுகளை நேசிக்க மாட்டோம் என்று நீங்கள் நினைப்பது எப்படிப்பட்ட பிள்ளை? வந்தேரிகள் என்ற சொல்லை ஒருபோதும் தமிழின பிள்ளைகள், குறிப்பாக நாம் தமிழர் பிள்ளைகள் உச்சரிக்க மாட்டார்கள். எங்கள் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சி எங்களை வந்தேரி என்று சொல்லிவிட்டார்கள், வந்தேரி என்று சொல்லிவிட்டார்கள் என்றார். அப்படி என்றால் அப்படி என்றால் வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் தமிழகம் என்ற பெரும் சொல், பெருமை மிக்க சொல்லும் இங்குதான் இருக்கிறது. நான் கூட கேட்டேன், வந்தவரையெல்லாம் வசதியாக வாழ வைத்த நாங்கள் சொந்த உறவுகளை இதே நிலத்தில் அகதியாக வாழ வைத்தோம். நாங்கள் புலம்பெயர்ந்து போய் ஐரோப்பிய நாடுகளில் எல்லாம் வாழ்கிறோம். அந்த நாடுகள் எங்களை வந்தேரிகள் என்று எண்ணவில்லை. நார்வேயோ ஸ்வீடனோ டென்மார்க்கோ ஜெர்மனோ பிரான்சோ அல்ல சுவிஸோ பிரிட்டனோ ஆஸ்திரேலியாவோ எல்லா நாடுகளும் அப்படியே தன் நாட்டு குடிகளாக எங்களை குடியுரிமை கொடுத்து ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் எங்களை வந்தேரிகள் என்று அவர்கள் சொல்லவில்லை. அந்த இனத்தின் பிள்ளை எப்படி இன்னொரு இனத்தை வந்தேரிகள் என்று சொல்வார்? அது ஆகாதவர்கள் சீமான் வளர்ந்து விடுவானோ வந்து விடுவானோ தமிழ் தமிழர் என்று பேசுகிறானே அப்படி என்று நினைக்கிறது. அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் எப்படி அரசியல் அதிகாரம் கேட்டு அதிகார அங்கீகாரம் கேட்டு நீங்கள் போராடுகிறீர்களோ அப்படி போராடி கொண்டிருக்கிற பிள்ளைதான் நாங்களும். எங்களுக்கும் இல்லை. நீங்க நினைக்கிறது இல்லை, நாங்க இது Tamilnaadu தமிழனுக்கு அதிகாரம் இல்லை. ஐயோ சத்தியமா கிடையாது. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்களாவது இவ்வளவு கூட்டமா இருக்கிறீங்க, நாங்க ஒத்த ஒத்தையா இருந்து சின்ன சின்ன பசங்களா இருந்து போராடிட்டு இருக்கோம். ஓ, உங்களுக்கு புரியுதா? இங்க யாரு பாருங்க, இவ்வளவு பெரியவங்க இருக்காங்க. எங்க இதுல உட்காருக்கும் போது நான் மட்டும்தான் பெரிய ஆளா இருப்பேன், எல்லாம் சின்ன சின்ன பசங்க. சொல்லுங்கடா டேய், எங்க அவங்க இன்னும் எங்கடா நம்ம ஆளுங்க இங்கே இருக்காங்க, எங்கடா இவங்க பெரிய ஆளு பாத்துக்கிறங்க. அதனால நாங்க வந்து எப்படி சொல்றது, புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட இனத்தின் மக்கள். அதுல என்ன நாங்க முடிவெடுக்கிறோம்? எந்த இடத்தில் நீ நிராகரிக்கப்படுகிறாயோ அந்த இடத்தில் தவிர்க்க முடியாத ஒருவனாக எழுந்த நில். அதான் சாதனை. இப்ப தேர்தலில் நாங்க போட்டியிடுறோம்ல, எங்களை போட்டியிட வைக்க மாட்டான். நீங்க வேணா குறிச்சு வச்சுக்கிறீங்க, எங்களை சேர்க்க மாட்டான். அது மும்முனை போட்டி, அந்த முனை போட்டி, எங்களை மற்றும் பலர் மற்றும் மற்றவை மற்றவையில வைப்பான். நீங்க வேணா நான் சொல்லிட்டு போறேன், இந்த தேர்தலில் இப்ப இருபத்தி ஆறு தேர்தலில் பாருங்க, மற்றவையில தான் நாங்க இருப்போம். இவன் பத்து வருஷமா எங்களை மற்றவையிலே வச்சு இப்ப நாங்க வளர்ந்துகிட்டே தான் இருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? அவன் எங்களை நிராகரிக்க பார்ப்பான். எந்த இடத்தில் உன்னை தவிர்க்கிறானோ, புறந்தள்ளுகிறானோ, நிராகரிக்கிறானோ, அங்க தவிர்க்க முடியாதவனாக எழுந்து வா. அதாங்க இப்ப நீங்க நீங்க வேணா இதுல எழுதி வைங்க, இந்த மாநாட்டுல சொல்றேன், நான் பங்கேற்றுட்டு போயிட்டேன்னா கட்டாயமா உங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் ஏதாவது கூப்பிட்டு கொடுப்பான். ஏன்னா அவனுக்கு என்ன பயம் வருங்க, என்ன பயம் வருதுன்னு கேளுங்க, என்னன்னு கேளுங்க, இருங்க இருங்க முடிச்சுக்கிறேன், என்னன்னு கேளுங்க. நான் வரலைன்னா நம்ம கொடுத்தாலும் கொடுக்கலைன்னாலும் நமக்கு போட்டுருவாங்க. ஆனா இப்போ எல்லாரும் சீமானுக்கு போட்டுருவாங்கன்னு பயந்து என்ன பண்ணுவான், ஏ ஏ மொத்த பேரும் சீமானுக்கு போட்டுற போறாங்கப்பா. அவன் வேற என் தம்பிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே சீட்டு கொடுத்தேன். நான் அவனுக்கு சீட்டு கொடுத்துருக்கதே ரொம்ப பேருக்கு தெரியாது. நான் போய் Sowrastra மக்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கேன், தயவு செய்து போடுங்க அப்படியே சொல்ல முடியும்? எங்களை ஏன்னு கேளுங்க, கட்சியாவே அவங்க DMK ஏடிஎம்கே திமுக திமுக ரெண்டு இல்லை பா பாரதிய ஜனதா காங்கிரஸ் இது கொடுத்துருக்கா கொடுக்கல அப்படி எங்களை கட்சியில கணக்குல சேர்க்கல. இதுக்கு முன்னாடி நீங்க மாநாடு போட்டிருப்பீல்ல, போட்டிருப்பீங்க, என்னைய கூப்பிட்டீங்களா கூப்பிடல, ஏன்னா எனக்கு தெரியல. இப்ப என்னை கூப்பிட்டுருக்கீல்ல, இப்ப எல்லாருக்கும் உங்களை தெரியும், புரியுதா? ஏன்னு கேளுங்க, இதுதான் தவிர்க்க முடியாதது. நம்ம கொடுக்கலைன்னா அவன் கொடுத்துருவான், அவன் கொடுத்தா மொத்த ஓட்டையும் அவன் வாங்கிடுவான், அவன் வாங்கினா ஜெயிச்சிருவான், அவன் சட்டசபைக்குள்ள வந்தா நம்மளை பேசவே விட மாட்டான். அவன் அவன் கேள்வி கேட்பான், நம்மகிட்ட பதிலே சொல்ல முடியாது, நம்மளை பேச விட மாட்டான், அவன் கேள்வியா கேட்பான். பயப்பட பயப்பட இப்ப புரியுதா? அதுதான் பிரச்சனை. அப்போ சண்டை போடணும், யாரை முன்னாடி வச்சு போடணும்னு முடிவு பண்ணி போடணும், அதான் இங்க இருக்கிறது. இப்ப அந்த இதுல நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இப்ப நாங்க வந்து பல்வேறு நாடுகள்ல நாடை இழந்து போய் வாழ்கிற நாங்கள் அப்படி பார்க்கறது இல்லை. வரலாறு எங்கிலுமே நீங்க தமிழர் இன வரலாற்றை நீங்க என் அன்பு சொந்தங்கள் நீங்க ஆய்ந்து படித்தீங்கன்னா எந்த இன மக்களையும் அடிமைப்படுத்தி ஆண்டார்கள், கொடுமைப்படுத்தினார்கள் என்று ஒரு சிறு செய்தி கூட நீங்க படிக்க முடியாது. ஏன்? ஏன் அறம் சார்ந்து வாழ்ந்த மறவர்களின் கூட்டம் இது. எந்த எந்த நீங்களே வாங்க, காவிரியில நமக்கு தண்ணி தரல, அது என் மாநிலத்தின் பிறப்பு உரிமை என என் நிலத்தின் வளத்தை நீங்கள் எல்லோரும் எடுத்துக்கொண்டு சொல்கிறீர்கள். நரிமணம் பெட்ரோல், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி, இங்க மீத்தேன் ஈத்தேன் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு செல்கிற நீ உன்னுடைய நீர்வளம் உனக்கே என்று சொல்கிறாய். அப்ப காவிரி நதிநீர் உரிமை உனக்கே, முல்லை பெரியாற்று உரிமை கேரளாவுக்கே என்றால் என்னுடைய பழுப்பு நிலக்கரி என் நிலத்தின் வளம் எனக்கே என்ற முடிவை நம்ம எடுக்கலாம். நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். Tamilnaadu டில் இருக்கிறதெல்லாம் பொதுமையாக இருக்கும், அவனவன் நிலத்தில் இருக்கிற வளம் அவனுக்கு மட்டுமேயா இருக்கும். இங்க இருக்கிற சிக்கலை பாருங்க. அப்ப நம்ம கேட்கும் போதெல்லாம் அடித்து விரட்டுவான். ஆனால் இங்கிருந்து எத்தனை கன்னடர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள் யாராவது சொல்லுங்க.
கேரளாவிலே முல்லை பேரியாற்று நதிக்காக நாம் போராடுகிற போது இதே Madurai யிலே பல நாட்கள் பெரும் போராட்டம். பள்ளிக்கூடத்துக்கு சென்று வந்த நம் தங்கையை மேலாடை கலட்டி மார்பிலை முகத்தை வைத்து தேய்த்து தன்படம் எடுத்து வெளியிட்டான் ஒருவன். என் நினைவில் எப்படி பதிஞ்சிருக்கு பாருங்க. ஆனால் பதிலுக்கு பதில், பழிக்கு பழி என்று யாராவது ஒரு மலையாள பெண்ணை, ஒரு தம்பியை அல்லது குடும்பத்தை நாம் தாக்கினோம் இல்லையே. மாண்பு, தமிழனுடைய மாண்பு.